அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நேற்று சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நடந்தது. இந்த நிகழ்வை மொத்தமாக உட்கார்ந்து பார்த்த பிறகு பல்வேறு கேள்விகள் என்னுள் எழுந்தது. பிரசாந்த் கிஷோர் இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக கடந்த காலங்களில் இருந்திருக்காரு. அவர் திமுகவுக்கு, மம்தா பானர்ஜிக்கு, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு, மோடிக்கு, எத்தனையோ பேருக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்ததாக அவரே சொல்றாரு. அப்படிப்பட்ட தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்த பிரசாந்த் கிஷோர் ஏதாவது மேடையில் ஏற்றப்பட்டு பேச வைக்கப்பட்டிருக்காரா? திமுக மேடையில், ஜெகன்மோகன் ரெட்டி மேடையில், அரவிந்த் கெஜ்ரிவால் மேடையில், மம்தா பானர்ஜி மேடையில், இல்லை பிஜேபி மேடையில் எங்கேயாவது பேச வைக்கப்பட்டிருக்காருன்னு பார்த்தா இல்லை. முதல் முறையாக ஒரு அரசு கட்சி மேடையில் அவர் ஏறி பேசியது இந்த மேடையில் தான். நான் வந்து விஜயை வெல்ல வைப்பேன், எப்படி பீகார்லேருந்து வந்த தோனி தமிழ்நாட்டில் புகழடைஞ்சிருக்காரோ அவரை விட ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் புகழடைவேங்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் புகழடைவார், விஜய் முதலமைச்சர் ஆயிடுவார் அப்படின்னு சொன்னா கூட அதில் ஒரு நியாயம் இருக்கு. ஒரு தேர்தல் வகுப்பாளராக அவர் விஜய்க்கு வேலை பார்க்க வந்திருக்காரு, விஜயை பற்றி பேசலாம். ஆனால் அவர் பேசுனது முழுக்க முழுக்க அவரை பற்றி. அவர் என்னமோ வந்து பெரிய இவர் போலவும் விஜய்க்கு அவர் வந்து வேலை செய்ய வந்திருக்கிறது போலவும் அவர் வந்து சொன்னார். அதில் மிக முக்கியமானது, அவரை மேடை ஏற்றி பேச வைக்கப்படுறாரு அப்படின்னா விஜய் எந்த அளவுக்கு டம்மி அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வருது. மோடியோ அரவிந்த் கெஜ்ரிவாலோ மம்தா பானர்ஜியோ ஸ்டாலினோ கூட பிரசாந்த் கிஷோரை தங்கள் மேடையில் அனுமதிக்கலை. அவங்களுக்கு ஒன்று ஆஃபீஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த ஆஃபீஸில் போய் அவங்க சந்திப்பாங்க, டிஸ்கஸ் பண்ணிக்குவாங்க, அவங்க கொண்டு ஆலோசனைகளை செயல்படுத்திருக்காங்க. அது கடந்த காலங்களில் திமுகவோட நடந்திருக்கு. ஆனால் இப்போ விஜய் மேடையில் ஏற்றி வச்சு விஜய்க்கு இணையாக உட்கார வச்சு, அது மட்டும் இல்லை விஜய் தோலை அவர் தட்டி கொடுத்து அப்புறம் நல்லா சொ பேசணும், நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி பேசணும் அப்படின்னு தட்டி கொடுத்து கெட்ட ஓட்டு கையெழுத்து போட சொன்னால் நான் போட மாட்டேங்கிறாரு. அவர் அந்த மேடையில் இருப்பதனாலேயே மும்மொழி கொள்கை குறித்து பேசும்போது விஜய் இந்திங்கிற வார்த்தையை பேசலை, இந்தி திணிப்புங்கிற வார்த்தையை பேசலை. அப்போ பிரசாந்த் கிஷோருக்காக இந்தி எதிர்ப்பையே இந்திங்கிற வார்த்தையவே பேசாம காம்ப்ரமைஸ் பண்ற விஜய் நாளைக்கு எதை எதை காம்ப்ரமைஸ் பண்ணுவார்? இதுதான் இந்த தேர்தல் வியூக வகுப்பாளரை வச்சு அரசியல் வரக்கூடிய எல்லோரும் செய்யறது. பிரசாந்த் கிஷோருக்கு தன் தாய்மொழியான இந்திய விட்டு கொடுக்க மனசு இல்லை. ஆனா விஜய்க்கு தன் தாய்மொழியான தமிழை விட்டு கொடுக்க மனசு இல்லாம இருந்திருந்தா விஜயை பாராட்டலாம். பிரசாந்த் கிஷோருக்காக இதுவரைக்கும் ஆங்கிலத்துல பேசாத விஜய் ஆங்கிலத்துல பேசாருன்னா அந்த இடத்துலயே உன் அரசியல் செத்து போச்சு இல்ல. இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய அநாகரிகமான ஒரு அரசியல்னு பார்க்கணும். இப்ப நம்ம ஊர்ல கல்யாணம் பண்ணுவோம். நம்ம கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் ஒரு பொண்ணு சொந்தக்காரங்களில் பார்த்து, ஜாதகம் பார்க்குறவங்க ஜாதகம் கேட்டு, ஒரு பொண்ணு பார்த்து நிச்சயார்த்தம் முடிச்சு, அப்புறம் வந்து கல்யாணம் முடிச்சு சாப்பாடு போட்டு எல்லாமே நம்ம பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. எவனுக்கு கல்யாணம் பண்ண தெரியலையோ, எவனுக்கு பொண்ணு பார்க்க தெரியலையோ, எவனுக்கு பொண்ணு செட் ஆகலையோ, எவனுக்கு பொண்ணு கிடைக்கலையோ, அதுக்கு ஒரு வெப்சைட் மேட்ரிமோனியல். இந்த மேட்ரிமோனியல் வெப்சைட்டில் போய் என்ன நிறம், என்ன உயரம், என்ன வயசு, என்ன படிப்பு, சாதி, மதம் எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னா அது அதுவாக செட் பண்ணி ஒரு நாலஞ்சு இதை காட்டும். அதில் நம்ம ஒன்று சூஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா கல்யாணம் நடத்துக்கு நமக்கு தெரியாது. பத்திரிக்கை எப்படி அடிக்கணும், பத்திரிக்கை ஆங்கிலத்தில் இருக்கணுமா தமிழில் இருக்கணுமா, பத்திரிக்கை அடித்து கல்யாணத்தன்னைக்கு மாப்பிள்ளை என்ன வேட்டி கட்டணும், பொண்ணு என்ன சேலை உடுத்தணும், என்ன கலரில் இருக்கணும், என்ன தீமு, என்ன பேக்ரவுண்டு, அதே போல் வந்து கல்யாண மாலை பிளாஸ்டிக் மாலையா பூ மாலையா, பூன்னா என்ன பூ, பேக்ரவுண்டு எப்படி இருக்கணும், அங்கே பறை இசை வேணுமா செண்டமேளம் வேணுமா, மியூசிக்னா யாருடைய ஆர்கெஸ்ட்ரா வைக்கணும், லக்ஷ்மண் சுருதியா இல்லை வேற எது இளையராஜாவா என்னென்னு அதெல்லாம் ஒரு டீம் ரெடி பண்ணி, அதுக்கப்புறம் கல்யாணத்தில் வந்து சாப்பாடு சைவ சாப்பாடு அசைவ சாப்பாடா, சைவம்னா வந்து திருநெல்வேலி சைவமா இல்லை வந்து நாகர்கோவில் சைவமா, அசைவம்னா காரைக்குடியா இல்லை சென்னை ஸ்டைலா மதுரை ஸ்டைலா, இப்படி எல்லாத்தையும் தீர்மானித்து வீடியோகிராஃபரு, ஃபோட்டோகிராஃபரு, அப்புறம் ப்ரீ வெட்டிங் ஷூட்டு, போ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர் வெட்டிங் ஷூட்டு, இதெல்லாம் ரெடி பண்ணி ஃபர்ஸ்ட் நைட் ரூம் வரைக்கும் அலங்காரம் பண்ணி எல்லாம் வைக்கிறதுக்கு பேர் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டீம். அந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டீம் கல்யாணத்துக்கு பண்ணுற மாதிரியே இப்போ அரசியலுக்கு பண்ண வந்திருக்குது. அதுதான் பிரசாந்த் கிஷோர். குழந்தை பிறந்ததுக்கு, குழந்தை பிறந்த நாளுக்கு, குழந்தையோட வளகாப்புக்கு, அதே போல சடங்குக்கு எல்லாத்துக்கும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட். ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் இல்லாத இல்லை. இப்போ இந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் திருமண நிகழ்ச்சி பண்றது தப்பு இல்லை. ஏன்னா பரபரப்பாக இருப்பாங்க, எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்க, பத்திரிக்கை கொடுக்கறதுக்கும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் வந்துச்சு. கொடுத்துட்டோம்னா ஆயிரம் பத்திரிக்கை அட்ரஸ் கொடுத்தா அவனே கொண்டு கொடுத்துருவான், சொந்தக்கார வீட்டுக்கு நம்ம போக தேவை கிடையாது. இலவு சொல்றதுக்கும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டீம் வந்துருச்சு. ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டீம் இப்போ இந்த மாதிரியான தனிப்பட்ட நிகழ்ச்சி வந்தது போல அரசியலுக்கும் இறங்கியிருக்காங்க. முன்னாடி அரசியலில் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் எதுக்கு இருக்குன்னா அந்த மைக் செட்டு, ஸ்பீக்கரு, அப்புறம் மேடை போடுறது, சேர் போடுறது, பந்தல் அமைக்கிறது, இதுக்கு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட். அதில் தப்பு கிடையாது, அதுக்கு தனித்து நிறுவனங்கள் இருக்காங்க. அதே போல் இப்போ இந்த கொடி அமைப்புக்கும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் வந்துச்சு. ரெண்டாயிரம் கோடி எங்கள் கட்சி கொடி கட்டணும்னா ரெண்டாயிரம் கோடி கட்டிடுவான், ஒரு கொடிக்கு ஐம்பது ரூபா மேடைக்கு காசு வாங்கி போயிடுவாங்க. அப்புறம் கொடி ஏற்றுறதுக்கு அதுக்கும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் வந்துச்சு. என்ன அடி உயரம் வேணும், எத்தனை அடி இதில் பறக்கணும், கல்வெட்டு எப்படி வேணும், எல்லாத்தையும் ஐடியா சொல்லிட்டோம்னா அவன் பக்காவாக இது பண்ணி கொடுத்துருவான். அதுவும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட். இப்போ விஜயோட கட்சி முழுக்க முழுக்க யாரை நம்பி இருக்குன்னா விஜய் ரசிகர்களை நம்பி கிடையாது, ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டீமை நம்பி தான் இருக்கு. மாநாடும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டு, மாநாட்டில் பிறந்த கொடியும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டு, அஞ்சு பேர் சிலை வச்சாங்களே அதுவும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டு, அந்த சிலையை யார் யார் சிலையை வைக்கணும்னு முடிவு பண்ணதும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டு, அது ஜான் ஆரோக்கியசாமி டீமு. இப்போ இந்த தேர்தலை அணுக போகிறதும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டு. ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டை நம்பி மேடை போடலாம், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டை நம்பி கூட்டம் போடலாம், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டை நம்பி மாநாடு நடத்தலாம். ஆனால் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டை நம்பி தேர்தலில் நிற்கலாமா? நீங்கள் இந்த இந்த மாதிரியான ஆட்களை கூட்டு வந்து தேர்தலில் நிற்பதனுடைய மிகப்பெரிய விளைவு என்ன தெரியுமில?
விஜய்க்கு எந்த கொள்கையும் கிடையாது. அவருக்கு கொள்கைன்னா என்னன்னு தெரியாது. அவர் நாற்பத்தி ஆறு வயசுக்கு பிறகுதான் வாழ்க்கையில முத முறையாக புத்தகத்தை எடுத்து படிச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் குமுதம், குங்குமம், ரிப்போர்ட்ரு, ஜூனியர் விட, ஆனந்த விட இதுதான் அவர் படிச்சிருக்காரு. அதுவும் வாட்ஸ்அப்பில் வந்தால் படிப்பார். ஆனால் முத முறையாக நாற்பத்தாறு வயசுக்கு பிறகு தான் அம்பேத்கரை படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அது அம்பேத்கர் அவர் படிக்கலை, அம்பேத்கரை படிச்சதா சொல்ல சொல்லியிருக்காங்க. நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், காமராஜரை படிச்சுக்கிட்டு இருக்கேன், காக இது காந்தியை படிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்படின்னு சொல்லுங்க. அப்போ நீங்கள் ஒரு அறிவார்ந்த தலைவர் மாதிரி காட்டிக்கோங்க. இது யார் சொன்னது? யார்? Event management. இப்போ vijay என்ன பேசணுங்கிற ஸ்கிரிப்டை எழுதி கொடுக்கறது ஈவென்ட் மேனேஜ்மெண்ட். ஒரு தடவை எழுதி கொடுப்பான், மேடையில் பேசி எழுதி கொடுப்பான். பத்திரிகையாளர் சந்திப்புக்கு அதெல்லாம் கிடையாது. பத்திரிகையாளர் சந்திப்பு நீங்கள் வைக்காதீங்க, வச்சா சிரிச்சா போச்சு ரவுண்டு மாதிரி ஆயிரும். பத்திரிகையாளர் சந்திப்பே கிடையாது. விஜயோடைய என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தாம முழுக்க முழுக்க மேடைகளில் பேசி இந்த குட்டி ஸ்டோரி சொல்லும்போது vijay மாதிரி வருமானாங்க. vijay குட்டி ஸ்டோரி சொன்னாலே பெரியதுங்க, அவர் மாதிரி பேச முடியுமா, தளபதி பேசினாலே வைரலு அப்படி பண்ணாங்க. இப்போ அவர் மொத்தமாகவே அவருக்கு தெரிஞ்சதே குட்டி ஸ்டோரி தான்டா, அதை தாண்டி எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது இப்போ பேசும்போது தெரிஞ்சு போச்சு. விகடனுடைய நிகழ்ச்சியிலையும் ஆதவ் அர்ஜுன் இருபது நிமிஷம் பேசி ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாரு. அப்பயாச்சும் ஆதவ் அர்ஜுன் வந்து விசிகால இருந்தாரு, vijay தனி கட்சி தலைவர், அவர் பன்னெண்டு நிமிஷம் பேசி சுருக்கி பேசிட்டு முடிச்சாரு. இப்போ vijay கட்சி தொடங்கி அதுல ஆதவ் அர்ஜுன் சேர்ந்த பிறகு ஆதவ் அர்ஜுன் இருபது நிமிஷம் பேசாரு, vijay பதிமூணு நிமிஷம் பேசாரு. பதிமூணு நிமிஷம் மூணு முறை குனிஞ்சி உட்கார்ந்து தேடிக்கிட்டு இருக்காப்புல. அப்போ விஜய்க்கு எதுவுமே தெரியல. எப்படி ஒரு கல்யாணம் நடத்துவதற்கு எங்களுக்கு எதுவும் தெரியாது, பொண்ணு இருக்கு, பொண்ணும் பார்த்து கொடுங்க, கல்யாணத்தையும் நடத்தி கொடுங்க, நாங்கள் காசு கொடுத்துட்றோம், காசு கொடுத்து ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டை கொடுத்து எந்த மண்டபம் எந்த பத்திரிக்கை என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்ற மாதிரி vijay இருக்காரு, தொண்டர்கள் ரசிகர்கள் இருக்கான், ஒரு பெரிய புகழ் வெளிச்சம் இருக்கு, இவரை எப்படியாவது அரசியலை ஜெயிக்க வைக்கணும், ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுன் இப்படி எல்லாரையும் கூட்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு பேர் அரசியல் அல்ல, இதுக்கு பேரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட். vijay சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எப்படி மாற்றம் ஏற்பட்டுச்சோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மாற்றம் ஏற்பட்டுச்சோ, அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் ஏற்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு? அந்த மாற்றம் ஏற்படுறதுக்கு முன்னாடி அவங்க அப்படிதான் ஒரு வருஷம் முன்னாடி கட்சி தொடங்கினாங்களா? பிரசாந்த் கிஷோரையும் ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுன் நம்பி தான் அண்ணாதுரை ஆட்சியை பிடிச்சாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்தாருன்னா மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான பேர் செத்துருக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டம் தொடங்கப்பட்ட நீதி கட்சி திராவிட இயக்கமாக மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகமாக மாறி அந்த முன்னேற்ற கழகம் பன்னெண்டாயிரம் கிராமங்களுக்கும் போச்சு. கருணாநிதி கால்படாத கிராமங்களே கிடையாது என்ற நிலையை உருவாக்கி முத முதல்ல மாநகராட்சி தேர்தலில் ஜெயிச்சு, அப்புறம் ஆசை தம்பி ஆசைக்கு ஒரு தம்பி ஆசை தம்பின்னு சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்சி, அப்புறம் அண்ணாதுரை பாராளுமன்றத்துக்குள்ள போய் பார்லிமெண்ட் டைகர்னு பேர் எடுத்து, அதுக்கப்புறம் மொழிப்போரில் ஈடுபட்டு கீழ கீழப்பழுவூர் சின்னசாமி தொடங்கி விராலிமலை சண்முகத்தறிஞ்சு பதினெட்டுக்கும் மேற்பட்ட மொழிப்போர் தியாகிகள் இறந்து மொழிப்போர் திமுகங்கிற கட்சியை மொத்தமாக கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டு மொழி பற்றால மொத்த தமிழ்நாடு கொதிச்சு எழுந்து கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு கால உழைப்பு தான் அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை பிடிச்சது. காமராஜரை வீழ்த்த முடிஞ்சது, பக்தவச்சலத்தில் வீழ்த்த முடிஞ்சது அப்படின்னா நல்லாட்சி கொடுத்த காங்கிரஸையே வீழ்த்த முடிஞ்சதுன்னா திமுகவுடைய ஓராண்டு உழைப்பு கிடையாது, அறுபது வருஷ பேஸ்மெண்ட். அந்த அறுபது வருஷ பேஸ்மெண்ட்ல தான் அறுபத்தி ஏழு ஆட்சியை ஒழிய உங்களை மாதிரி புகழின் உச்சத்தில் இருந்து அப்படியே நடிக்க நடிப்பை விட்டுட்டு நான் கேரியரை விட்டுட்டு வரேன்னு அண்ணாதுரை சொல்லலை, நான் கேரியரோட உச்சத்திலேருந்து நான் விட்டுட்டு வரேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லலை. அவங்கெல்லாம் உழைச்சாங்க. மக்கள்கிட்ட அன்னைக்கு வந்து ஊடகங்கள் இல்லை, செய்திக்கு எதுவுமே கிடையாது, மேடை பேச்சு தான் ஊடகம், மேடையில் தலைவர்கள் பேசுறதான் செய்தி. அதனால அன்னைக்கு அதுவும் பல கட்சி கூட்டணி, எந்த ஃபார்வர்ட் பிளாக் எதுச்சோ அந்த ஃபார்வர்ட் பிளாக் கூட்டணி, ராஜாஜி கூட கூட்டணி, அதுக்கப்புறம் வந்து பல்வேறு அமைப்புகளோட கூட்டணி போட்டு கண்ணியமிக்க காகிதம் எழுத்து போன்ற தலைவர்கள் வீடு வீடா இஸ்லாமியர்களுக்கு சென்று நிதி திரட்டி கொண்டு வந்து பல கட்சி கூட்டணியில திமுக அதிகாரத்துக்கு வந்துச்ச ஒழிய தனித்து அண்ணாதுரைங்கிற மனுஷனோ தனித்து கருணாநிதிங்கிற மனுஷனோ ஆட்சிக்கு வரல. அதுக்கு பின்னாடி பல தியாகங்கள் இருக்கு. திமுக மேல வெறுப்பு வெறுப்பு இருக்கலாம். அந்த அரசியலை விஜய் தெரிஞ்சாலும் தெரியல, எவனா சொல்லியிருக்கான் அறுபத்தி ஏழு புரட்சி எழுபத்தி ஏழு புரட்சி மாதிரி சொல்லி விடுங்க. புரட்சினா என்ன புரட்சி? எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் என்ன எழுபத்தி ஆறுல கட்சி ஆரம்பிச்சு உடனே வந்துட்டாரா? எழுபத்தாறு வரைக்கும் படத்தை நடிச்சுக்கிட்டு இருந்து படத்தை போன விட்டுட்டு உடனே சினிமாலேருந்து வந்து ஆட்சி அமைச்சிட்டாரா? அவர் திமுகவில் இருபது ஆண்டு காலம் பயணப்பட்டார். பெரியாருடைய விசுவாசியாக, அண்ணா விசுவாசியாக, கலைஞருடைய சக தோழராக பயணப்பட்டு திமுகவுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்து கணக்கு கேட்டு அந்த கணக்கில் பிணக்கு ஏற்பட்டு அதுலேருந்து வெளிவந்து எழுபத்தி மூணுல கட்சி ஆரம்பிச்சு இடைத்தேர்தல் நின்று ஜெயிச்சு மக்கள்கிட்ட நம்பிக்கை பெற்று மிசா காலகட்டம் காங்கிரஸ் திமுக எதிர்ப்பு, திருப்பி காங்கிரஸோட இவர் கூட்டணியை போடுறாரு, காங்கிரஸோட கூட்டணியை போட்டு அதிமுக அதிகாரத்தை பெறுது. அதுக்கு எம்ஜிஆருடைய எல்லா திரைப்படங்கள்லையும் அவர் வந்து அண்ணாவை கொண்டு போய் சேர்த்தாரு. அதுக்கு முன்னாடியே படங்களை ரெட்டலை சின்னத்தை காட்ட ஆரம்பிச்சாரு. இப்படி காட்டினாரு, அப்படி காட்டினா அப்படின்னு ஏதோ அடிச்சு சாட்டை கிட்டே போட்டு அடிச்சு கிடிச்சு ஒரு பிம்பத்தை உருவாக்கி எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தாரே ஒழிய எடுத்த உடனே எழுபத்தாறுல கட்சி தொடங்கி எழுபத்தி ஏழு நான் நின்னா அமெரிக்க நான் வந்து நோ வில்லன் அமெரிக்க மாப்பிள்ளை நடிச்சா ஹீரோ தான் அப்படின்லாம் அவர் வரல. அதுக்கு முன்னாடி பெரிய பேஸ்மெண்ட் இருக்கு. அறுபத்தி ஏழையும் எழுபத்தி ஏழையும் காட்டக்கூடிய மரியாதைக்குரிய தமிழக வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க வர்றதுக்கு அண்ணாதுரை போல களப்பணி பண்ணீங்களா? எம்ஜிஆரை போல மக்கள்கிட்ட நீங்க நெருங்கி நிற்கிறீங்களா? எம்ஜிஆர் மக்கள்கிட்ட போனாரு, கிழவியா இருந்தாலும் கட்டி பிடிப்பாரு, சின்ன பிள்ளையா இருந்தாலும் கொஞ்சுவாரு. வேன்ல போயிட்டு இருப்பாரு, மக்கள் இறங்கி இருப்பாங்க, வேனை விட்டு இறங்கி வருவார், காரை விட்டு இறங்கி வருவார். நீங்க வர முன்னாடியே ஒய்பிரிவு பாதுகாப்பு, உங்களை பார்க்க வந்தா குண்டர்ல வச்சு உங்க கட்சிக்காரனை அடிப்பது, குண்டர்ல வைத்துக்கொண்டு பத்திரிகையாளரை தாக்குவது, மக்களுடைய நிழல் படாம எவனாவது கேள்வி கேட்க வந்தா திரத்தி ஓடி போய் இப்ப ஜோ சோறை ஜம்ப் பண்ணி குதிச்சு ஓடுற நீங்க எம்ஜிஆரோடும் அண்ணாவோடும் உங்களை ஒப்பிடுவது என்பது ஆகச்சிறந்த அரசியல் அறியாமை. அவங்க வந்து மலைனா நீங்க மடு கூட கிடையாது, மடுவுக்கு கீழே நாற்பது கீழே ஏதாவது புல்லுகள் இருந்துச்சுன்னா அதுதான் நீங்க.
அரசியல் என்பது என்ன அப்படின்னு தெரியாம அண்ணாதுரையோடும் எம்ஜிஆரோடும் நீங்க உங்களை ஒப்பிடுறீங்க. எம்ஜிஆர் யாரு, அண்ணா யாரு? இப்ப எம்ஜிஆருக்கு பெருசா பேச தெரியாது. அண்ணா பேசினாருன்னா நீங்க மிரண்டு போயிடுவான். பத்து மணி வரைக்கும் மக்கள் காத்திருக்கான். என்ன அண்ணாதுரை இன்னும் வரலன்றான். வர்றாரு. மாதமோ சித்திரை, மணியோ பத்திரை, உதயசூரியன் குத்துங்கள் முத்திரை அப்படின்ட்டு போனான். கோட்டு பொழு பொழு பொழுன்னு விழுந்துச்சு. ஓ, பத்தரை மணிக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சு போச்சு, என்னத்தையா பேச போறாருன்னா மூணே வரியில பேசி முடிச்சுட்டு போனாரு. மூணு வரி பேச்சையும் ஒரு மணி நேரம் பேச்சா மாத்துவாரு. ஆக அந்த வகையில் ஏதாவது ஒன்று போட்டு இழுத்து பிடிச்சி ஓட்டுவார். அது மாதிரி உங்ககிட்ட பேச்சு திறமை இருக்கா? பதிமூணு நிமிஷம் பேச்சுக்கே குனிஞ்சி பக்கம் பக்கமாக வாச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. நீங்க அண்ணாவோட எப்படி ஒப்பிடுறீங்க? அவர் ஆங்கிலமா ஆங்கிலத்தில் பேசுவார், தமிழா தமிழ்ல பேசுவார். எங்க போனாலும் அந்த மக்களுக்கு மக்களுக்காக பேசுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் அண்ணா இருந்த வரைக்கும் அந்த ஆட்சி என்பது நேர்மையான ஆட்சி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும் அதில் எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. அண்ணாவுக்கு பின்னாடி வந்த தம்பிமார்களுடைய ஆட்சி வேணா கீழே சரிஞ்சிருக்கலாம். ஆனால் அண்ணாவின் ஆட்சி யாரும் வந்து பெரிதாக குறை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அண்ணாவை உங்களுடைய ரோல் மாடல், அவர் அண்ணா நம்ம விஜய்னா அப்படின்னு போட்டு பார்க்குறீங்க, அது வேலைக்கு ஆகாது. சரி, எம்ஜிஆர் ஒப்பிடுறதுக்கு உங்களுக்கு குறைந்தபட்ச தகுதி இருக்கா? படத்தில் நடிக்கும்போது நடித்த மொத்த பணத்தையும் தன்னுடைய ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் இறுதி காலத்தில் கொடுத்துட்டு போனார். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரன்பாங்க, எட்டாவது வள்ளலும்பாங்க எம்ஜிஆரை. எம்ஜிஆருடைய ஆட்சியில் தவறானவர்களும் வளர்ந்துருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. அந்த ஆட்சி நல்ல ஆட்சின்னு மொத்தமாக கிளைம் பண்ணிட முடியாது. ஆனால் எம்ஜிஆருங்கிற மனுஷன் தனிப்பட்ட முறையில் ஏழைகளை மட்டுமே யோசிச்சார். பெரும் பணக்காரனை பற்றியோ நல்ல டெவலப்மெண்ட்டு, பொருளாதார வளர்ச்சி அப்படிலாம் யோசிக்கலை. அவர் ஆட்சியில் தான் தனியார் மையம் வந்துச்சு, அவர் ஆட்சியில் தான் தனியார் பள்ளிக்கூடங்கள் உருவாக்கப்பட்டுச்சு, அவர் ஆட்சியில் தான் சாராய கடைகள் திரையப்பட்டுச்சு, அவர் ஆட்சி தான் டாஸ்மாக் கொண்டு வந்தார். நிறைய விமர்சனங்கள் உண்டு. ஆனால் அந்த எம்ஜிஆர் தனிப்பட்ட முறையில் நல்ல மனுஷன். ஆனால் எம்ஜிஆருடைய கட்சி, அந்த ஆட்சி அது எப்படி உருவாக்குச்சு? ஒன்னே ஒன்று நீங்கள் ரோல் மாடல் எடுத்துக்கலாம். எம்ஜிஆர் எம்ஜிஆருடைய ரசிகர்களை அடிமையாக இருந்தாங்க. எம்ஜிஆர் அப்படி வைக்கல, ரசிகர்களை அடிமையாக இருந்தாங்க. எப்படி இருந்தாங்கன்னா, எம்ஜிஆர் ஒரு கூட்டத்தில் போயிட்டு சோடா குடிச்சிருக்காரு. சோடா குடிச்சிட்டு சோடாவை வச்சுட்டு போயிட்டாரு. அரை பாட்டில் சோடா, அதை பெரிய அண்டாவில் கலக்கி ஆளுக்கு ஒரு சொம்பா குடிச்சிருக்காங்க. எப்படி நீங்கள் வந்து உட்கார்ந்த சேரில் உங்கள் ரசிகர் உட்கார்ந்து விரும்புகிறானோ, ஏண்டா அந்த சேரில் இதுக்கு முன்னாடி எவன் உட்காந்துருப்பான். அது ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டீம் போட்ட சேரு. அந்த சேரில் இன்னைக்கு மத்தியானம் பத்தரை மணிக்கு தான் விஜய் உட்காந்துருக்காரு. அதுக்கு முன்னாடி அவன் துடைக்கிறவன் உட்காந்துருப்பான், இல்லை முன்னாடி கல்யாணம் வந்தவன் உட்காந்துருப்பான், அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கட்சி மீட்டிங் நடந்திருக்கும், இல்லை ஒரு கார்பரேட் கம்பெனி மீட்டிங் நடந்திருக்கும், ஐடி ஊழியர் மீட்டிங் நடந்திருக்கும், மருத்துவருடைய கான்ஃபரன்ஸ் இருக்கும், எவனோ உட்காந்துருப்பான். இதில் இவர் உட்கா இவர் உட்கார கூட விடதான் தலைவர் சேர் பொத்து நாப்பில் கும்பிட்டு, ஆமாம் திருப்பதி பெருமாள் உட்காந்த சேரு அது வந்து தீரன் சின்னமலையும் அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசனாரும் ஹைதர் அலி திப்பு சுல்தான் உட்கார்ந்த சேரு, அதை தொட்டு கும்பிட்டு பத்திரமா வந்து இவர் வந்து பாதுகாக்கிறாரு. இந்த முட்டாள் கூட்டத்தை பற்றி தான் சீமான் சொன்னார்.
அவன் இருந்து எந்திரிச்சு போன நாற்காலியை கட்டி பிடிச்சி படம் எடுத்துக்கிட்டு இருக்கியே.
இத பாக்குறவன் உலகத்துல பாக்குறவன் இந்த இனக்கூட்டத்தை கேடு கட்ட இனம்னு நினைக்க மாட்டானா?
எம்ஜிஆர் இறந்த போது தமிழ்நாட்டில் எழுபத்தி நாலு பேர் தீக்குளிச்சிருக்கான். தீக்குளிச்சு மாரடைச்சு. ஏன்? ரசிக மனப்பான்மை. ஐயோ தலைவர் போயிட்டாரே அப்படின்னு. இந்திரா காந்தி செத்த போது இந்தியாவில் ஏழு பேர் செத்துருக்கான். ஏழு பேரும் தமிழன். மலேசியாவில் ஒருத்தன் செத்துருக்கான், அவனும் தமிழன். ஏன்னா தமிழனுக்கு மட்டும் தான் அந்த ரசிக மனப்பான்மை அப்படி இருக்கும். நம்ம தலைவர், நம்ம தளபதி, நம்ம இவரு, நம்ம அவரு அப்படின்னு உட்கார்ந்த சேர்ல ஒரு உட்கார்ந்து போட்டா எடுக்கிறத மாதிரியான ஒரு அநாகரிகம் உலகத்துல கிடையாது. இவன் தான் நாளைக்கு தவெக ஆட்சி அமைச்சா அமைச்சர். இவன் அமைச்சர் என்னாவும் பூரா செல்லூர் ராஜு, பூரா வந்து திண்டுக்கல் சீனிவாசன். நீங்க திமுக அதிமுக இவ்வளவு அடிமைகள் இருப்பது காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் வந்து அவர் நல்ல மனுஷன், ஆனா அவர் அடிமை கூட்டத்தை விரும்பினாரு, அடிமைகளாவே வச்சிருந்தாரு. அவருக்கு பிறகு இந்த ஜெயலலிதா அந்த அடிமைகளை அப்படியே வச்சிருந்தாங்க. இவங்க அடிமையாக வச்சிருந்தா மட்டும் தான் நம்ம இருக்க முடியும், இவன் அறிவாளியா இருந்தால் நம்ம காலியாயிரணும்னு நம்ம நினைச்சு மொத்த அடிமை உருவாக்குச்சு. இப்போ எப்படி அதிமுக இன்னைக்கு ஃபுல்லா அடிமைகளும் பர்பி பர்பி தேர்றவனா இருக்கானோ, அதே மாதிரி நாளைக்கு தவெகவில் பூரா பர்பி தேர்றவனா இருப்பான். vijay கைப்பட்ட இடத்துல ஒரு முத்தம் கொடுங்க. vijay போஸ்டர் வந்து படுக்கிறவன் பல பேர் இருக்கான். vijay போஸ்டர் கிழிச்சு வீட்டில் படுக்கிறது, vijay பேனரை கூட்டு வந்து பேனரை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இப்படிதான் ஒருத்தன் வந்து அந்த அந்த மண்டபத்துக்கு வாசல்லே ஒருத்தன் பாலை பீச்சி அடிச்சிட்டு இருக்கான். டேய் பைத்தியக்காரா, படத்துக்கு தான் பால் ஊத்துனேன், வாரிசு இந்த கண்ட கருமத்துக்குன்னு. இப்போ அரசியல் கட்சி வந்துட்டான் இவன். இவன் ரசிக மனப்பான்மை இருக்கிறான். தேட்டரில் வந்து பட்டாசு வெடிக்கிறது, தேட்டரில் டீசர் போட்டால் சேர புறம் உடச்சுட்டு போகிறது. அதே மனநிலையில் ஒரு அடிமையாக இருக்கோங்கிறதே உணராம உலகம் முழுமைக்கும் தமிழர்கள் நாம சொல்கிறோம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி வாழோடும் தோன்றிய குடி, கீழடியிலே ஆராய்ச்சியை பார்த்தீர்களா, ஆதிச்சநல்லூர் அகழாவை பார்த்தீர்களா, அங்கே தங்கத்தை உருக்கியிருக்கிறார்கள், போய் இது பண்ணியிருக்கார்கள். இவன் உட்காந்துக்கிட்டு நீ உட்கார்றதுக்கு சேர் இல்லை, நின்றுக்கிட்டு தின்னுட்டு இருக்கு லூசு போய் உள்ள. ஏன்னா ஒரு சுயமரியாதை, ஒரு தன்மானம், ஒரு கௌரவம், ஏதாவது ஒன்று. அரசியல்னா என்ன? அரசியல்னா என்ன? அரசியல் முதல்ல எதுக்காக பேசணும்? நம்முடைய தன்மானத்திற்காக, சுயமரியாதைக்காக, சுய கௌரவத்துக்காக, நம்ம மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்துக்காக, மக்களுக்காக. எதுவும் கிடையாது. இல்லை ஒருத்தன் தெரிஞ்சிருந்தான் இந்த தாவேக்கால மண்ணுக்காக மக்களுக்காகன்னு, மண்ணுக்காக மக்களுக்காகன்னு சொல்லி ஏன்டா vijay கூட சேர்றேன்னா தெரியல. அவர் கூட சேர்ந்தா தானே கொஞ்சம் புகழ் கிடைக்கும். நெஞ்சில் பச்சை குத்துறது vijay படத்தை. இப்போ உனக்கு நெஞ்சில் உங்க மனைவி முத்தம் கொடுக்குது, உனக்கு கொடுக்குமா விஜய்க்கா? பைத்தியக்கார கூட்டத்தை உருவாக்கியிருக்காருங்க. பைத்தியக்கார கூட்டத்தை. இந்த பைத்தியக்கார கூட்டத்தை உருவாக்கி இந்த பைத்தியக்கார கூட்டம் கவுன்சிலரானா, இவன் மாமன்ற உறுப்பினரானா, இவன் எம்எல்ஏவானா, இவன் அமைச்சரானா என்ன ஆகும் பாருங்க. இவனுக்கு எதுவும் தெரியாது. கனிமூல கொள்ளை, ஆற்றுமணல் கொள்ளை, இயற்கை வள சுரண்டல், தமிழ் பற்று, மொழிப்பற்று, இனப்பற்று எதுவும் தெரியாது. இப்போ குலசேகரப்பட்டினத்தில் வந்து வான்வழி தளம் வருதே, நில அபகரிப்பு நடக்குதே, மக்கள் விவசாயத்தை பறி, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. தலைவரோட ஜனநாயகன் படத்தில் ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ விடுவாங்க? ப்ரொமோ சாங், அது ரிலீஸ் டேட் மார்ச் எப்படி நவம்பருக்கு போயிருமோ, இல்லாட்டி ஜனவரி வந்துருமோ, ஜனவரி தேர்தலுக்கு முன்னாடி விட்டுருவாங்களா ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்படி பேசிகிட்டு இருப்பான் இவன். இவனுக்கு அதுதான் இருக்கும். இவனுக்கு இந்த மா இந்த இதே வந்து vijay பதிமூணு நிமிஷம் பேசுவோம், super awesome wow wow fire speech. இதுவே ஃபயர் ஸ்பீச்சாடா?
ஏன்டா பதிமூணு முறை குனிஞ்சு குனிஞ்சு அவன் வந்து சடங்கான பிள்ளை மாதிரி பேப்பரை பார்த்துட்டு இருக்காப்புல. அது உட்காந்துக்கிட்டு ஒரு ஃபயர் ஸ்பீச்சுங்கிறான். What bro, this is wrong bro. எப்படி உங்கள் ஆயுதத்தை உங்களுக்கே போட்டாரா? வேற டயலாக் அவனுக்கு இல்லாமல் தானே எங்கள் டயலாக கலந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். What bro this is wrong ப்ரோன்னு அவருக்கு கேட்டால் அவர் திருப்பி what bro this is wrong bro எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த ஜானரகேசாமி வந்து நாம் தமிழ் கட்சியிலேருந்து இளநீ அந்த செந்தில் கயிறை கட்டி வடிவேலு கயிறை கட்டி இழுக்கிற மாதிரி இழுத்துருக்காப்புல. நாம் தமிழ்ச்சி போகிற மாதிரி ட்ரெண்டிங். இந்த டிவிகே ஃபார் டிஎன் இன்னைக்கு போடுறாங்கல்ல, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாம் தமிழ்ச்சி போட்டுருச்சு. Seeman for T N, N T K for T N அப்படின்னு சொல்லி நாம் தமிழ் கட்சி ஏற்கனவே இதை வந்து பல ஹேஷ்டேக் போட்டதை அறத பழசான இந்த ஹேஷ்டேக்கை தூக்கிட்டு வந்து டிவிகே ஃபார் டிஎன் இப்போ இவருக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. அது வந்து இந்த இதில் சின்ன பிள்ளை மாதிரி எல்கேஜி யூகேஜி மாதிரி இந்த ஹேஷ்டேக் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. யார் மற்றவங்க போட்டால் ஹேஷ்டேக் சண்டையா? அதில் நம்ம பிள்ளைங்க போது ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. உன் பிள்ளை பண்ணால் சம்பவம், மற்றவங்க பண்ணால் ஹேஷ்டேக் சண்டையா? vijay கட்சியில் அந்த போட்டோ எடுத்தான் பாருங்க, அந்த சேர் பக்கத்தில் உட்காந்து போட்டோ எடுத்தான்ல, இவனை மாதிரி தான் எல்லாரும் இருக்கான். மொத்த கட்சியும் அப்படிதான் இருக்கு. அங்க கட்சியில் இருக்கக்கூடிய அந்த லொடுக்கு பாண்டியன் ஒருத்தர் இருப்பான். லொடுக்கு எல்லா பயிலும் மாவட்ட செயலாளர், மண்டல செயலாளர், புஷியானந்தே அவன் பெரிய பூமரு, அவன் ஒன்னா நம்பர் பூமரு. அவன் வாயை திறந்து தவிர பேச விட்டா தெரிஞ்சிருப்பாங்கல்ல, ஐயோ பேசுனா போச்சு, சிரிச்சா போச்சு, பேசுனா போச்சு மாதிரி பேசுனா. அது தளபதி வந்து தளபதி சொல்லிட்டு இருக்காங்க, தலைவர் தளபதி சொல்லுவாங்க, தலைவர் தளபதி டேடி அப்பா முன்னேற்ற கழகங்கிற மாதிரி தலைவரப்பா டேடி அவர்கள்னு இவங்க கூப்பிட்டு இருக்க மாதிரி அவர் தலைவர் தளபதி. அது தளபதிங்கிற பேரை சொல்ல மாட்டார் அவர். ஒருத்தன் பேர் தளபதிங்க, ஒருத்தன் பேர் vijay, உடனே தளபதியின் பேர் கொண்டவரே. என்னடா தளபதியின் பேர், பேரை கூட vijay அடுத்தவன் பேரை சொல்ல மாட்டாங்க. புருஷன் நம்ம ஊரில் வந்து இந்த கிராமத்தில் கிழவிகள்லாம் இருக்கும். ஒரு புருஷன் பேர் மணிகண்டனா. உடனே இந்த மணி, உடனே இந்த இது உங்கள் வீட்டுக்கார பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு காவல்துறை அதிகாரியோ ஒரு விஏஓ. உடனே அந்த அம்மா சொல்லியிருக்கு, புருஷன் பேரை சொல்லக்கூடாத, என்ன பண்ணுறது, இந்த கோயிலில் அடிப்பாங்கல்ல அப்படின்னு இருக்கு. கோயிலில் அடிப்பாங்களா? கோயிலில் என்ன அடிப்பாங்க? மேலே அடி மேலமாமா உன் புருஷன் பேர் இல்லைம்மா. சென்ட் இது நம்ம ஊரில் வந்து இது மேளத்துக்கு வந்து இதுமாங்க, கொட்டாமா கொட்டு, அது இல்லைம்மா. வேற என்ன அடிப்பாங்க? பறையாமா உன் புருஷன் பேர் இல்லைப்பா, அது இல்லைப்பா. இந்த கோயிலில் அடிப்பாங்களாப்பா, மணியாமா மணிதான், அந்த மாதிரி சொல்லிச்சு அப்புறம் மணின்னு. அதே மாதிரி புருஷன் பேரை சொல்லாத மனைவிமார்கள் ஊரில் இருந்தாங்க. இப்போல்லாம் வா வாயா, ஏய் சுரேஷ் இங்க வா வாடா டேய் அப்படின்றாங்க. அது வேற விஷயம். அந்த காலத்தில் இருந்த மாதிரி இப்போ வந்து புருஷன் பேரை சொல்லாத கிழவிகள் மாதிரி இவர் தலைவர் பேரை சொல்ல மாட்டார். தலைவர் தளபதி, தலைவரா தளபதியா? நம்ம கேட்குற கேள்விகளுக்கு ஒருத்தனுக்கு கூட அறிவில்லைங்க. ஒருத்தனுக்கு கூட கேள்வி சொல்ல பதில் சொல்ல திராணி கிடையாது. என்ன சொல்றான்னா, இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக் மெசேஞ்சரில், ட்விட்டர் அந்த எக்ஸ்ட்ராத்துடைய அந்த மெசேஞ்சரில், டிஎம்ல வந்து முழுக்க முழுக்க பேசுறது கெட்ட வார்த்தை. கெட்ட வார்த்தைன்னா அந்த கெட்ட வார்த்தையை திருப்பி கேட்டால் அவனுக்கு பதில் தெரியல. நம்மளாம் கெட்ட வார்த்தையிலே பிஹெச்டி முடிச்சவங்க. அவன் நம்மக்கிட்ட கெட்ட வார்த்தை போடுறான். டேய், யார்கிட்ட போய் கெட்ட வார்த்தை போடணும்னு ஒரு விஷயம் இருக்கா? பழைய ரெக்கார்டு எடுத்து பாடுறா, கெட்ட வார்த்தை ஏன்ட்ட போடுற நீ எல்லாம்.
நான்லாம் பேச ஆரம்பிச்சா தாங்குமாடா? நானே கண்ணியப்படுத்தி கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்தி சீர்படுத்தி பக்குவப்படுத்தி நேருபடுத்தி கூர்படுத்தி ஏதோ ஒரு அர ஒரு அரசியல் படுத்தி போய்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து ஒருத்தன் கெட்ட வார்த்தை போடுறான். ஏன்னா காலைல ஆறு மணி ஏழு மணிக்கு நான் நான் வேற ஒரு ரூபத்தில் இருக்கும் போதெல்லாம் கெட்ட வார்த்தை போட்டால் நான் நானூறு மடங்காக திருப்பி கொடுப்பேன். சில பேர் ஒரு மடங்காக கொடுப்பேன், நான் நானூறு மடங்காக கொடுப்பேன். என்கிட்ட போய் போடுறான். அப்புறம் போட்டு ஒரு இரநூறு பேர் பிளாக் பண்ணிட்டு போயிட்டான். அது என்ன நடந்துச்சுக்கிறது டிஎம்ஐ திறந்து பார்த்தா தான் தெரியும். இந்த மாதிரிலாம் பேசாதீங்கப்பா. கெட்ட வார்த்தை போட்டோட ஒழுங்காக போடு. ஒழுங்கா ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும்ல. இதை தான் விஜய் உருவாக்குறாரு. எவ்வளோ இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், சோசியல் மீடியாவில் நம்ம எதை ஃபாலோ பண்ணணும் எதை ஃபாலோ பண்ணணும் இப்போ தெரிஞ்சுக்கணும் ப்ரோ. நம்ம சில விஷயங்கள் நல்லதை இது பண்ணணும் ப்ரோ. நம்ம சண்டை போடுற இவர் ஒரு ரசிக மொத்த பேரும் உட்காந்து கெட்ட வார்த்தை பேசிட்டு உட்காந்துருக்கான். கெட்ட வார்த்தை பேசி எங்ககிட்ட திட்டு வாங்குறதே வே வேலையை வச்சுட்டு உட்காந்துருக்கான். பேசு, அரசியல் பேசு, நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. விஜய் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, துணிச்சல் இருந்தா நடத்து. அதான் இல்லையே. அது இல்லாம தானே பிரசாந்த் கிஷோரையும் ஆதவ் அர்ஜுனையும் ஜான் ஆரோக்கியசாமியும் கூட்டு வந்து அடுத்த கட்சியிலிருந்து செய்திகளை களவாண்டு மேடை பேச்சில் பேசுறது கூட உனக்கு கண்டென்ட் இல்லாமல் அண்ணன் சீமானுடைய பேச்சை களவான்ட்டு வந்து அதில் உள்ள வார்த்தைகளை போட்டு தான் ஒவ்வொருத்தரும் பேசுறாங்க. இதுல தமிழ்நாட்டுடைய ஒரே தந்தை, தமிழர் தந்தை பெரியார் யாரு? ராஜ்மோகன், நம்ம சகோதரன், நல்ல மனுஷன் அந்த ஆளு. தாவேக்காக்கு போற வரைக்கும் தாவேக்கால போய் தமிழர் தந்தை பெரியாருங்கிறாரு. தமிழ்நாட்டின் ஒரே தந்தை பெரியாரா? உங்களுக்கும் தந்தை பெரியார் தானா? விஜய்க்கு தந்தை இப்போ எஸ் ஏ சந்திரசேகர் இல்லையா? பெரியார் தான் தந்தையா? யாருக்கு யார் தந்தை? தமிழ்நாட்டின் ஒரே தந்தை பெரியார்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? தமிழ்நாட்டின் தந்தையாக ரெட்டமலை சீனிவாசன் இருக்காரு, அயோத்திதாச பண்டிதர் இருக்காரு, ஜீவானந்தம் இருக்காரு, சிங்காலவேலர் இருக்காரு, முத்துராமலிங்க தேவர் இருக்காரு, காமராஜர் இருக்காரு, கக்கன் இருக்காரு. எல்லாவற்றையும் தாண்டி உயிர் உட உயிர் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்கின்ற சீப்பா ஆதித்தனார் தமிழர் தந்தையா இருக்காரு, ம.பொ.சி இருக்காரு, மார்சல் நேசமணி இருக்காரு, குஞ்சன் நாடார் இருக்காரு. இந்த மொழி போருக்காக எல்லை எல்லை போர்ல, எல்லை மீட்பு போர்ல எத்தனையோ தியாகங்களை செய்த தாளமுத்து நடராசன், கீழப்பழு சின்னசாமி, விராலிமலை சண்முகம் என்று எத்தனையோ தியாகிகளும் வீரர்களும் ஈகிகளும் இருக்கும் பொழுது புலித்தேவன், மருதுபாண்டி தீரன், சின்னமலை அழகுமுத்துக்கோன், வெண்ணிக்காலாடி சுந்தரலிங்கம் தொடங்கி வேலுநாச்சியார் ஆரம்பித்து கட்டபொம்மன்ல இருந்து எத்தனையோ ஆளுமைகளும் தலைவர்களும் வஉசியிலிருந்து எத்தனையோ பேர் அறிஞர்களும் இருக்கும் பொழுது மொத்தமாக கொண்டு போய் பெரியார்ட்ட ஈவெட்டா கொண்டு ஒப்படைக்கிறேன்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா இவன் திருப்பி புதுசாக கொண்டு வந்து தந்தை பெரியார், புடுங்கின பெரியார். இதுக்காகவே உங்களை ஒழிச்சு கட்டணும். இந்த ஒரு வார்த்தைக்காக உங்களை ஒழிச்சு கட்டணும். இந்த தந்தை பெரியார்னு சொல்லி மீண்டும் இந்த இளைஞர்களுக்கு, அவனுக்கு தந்தை பெரியார்னு தெரியாது, அவனுக்கு தாய் பெரியார்னு தெரியாது, அவனுக்கு ஒரு இளவும் தெரியாது. அவனுக்கு விஜய் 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 விசை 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 விஜய், தளபதி தளபதி தளபதி. எது நானும் பலமுறை கேட்டேன், எதுக்குடா தளபதி? ஏன்னா இப்படி போய் நின்று ஒரு படப்பிடிப்புக்காக வந்து ஜெயலலிதா காலில் போய் விழுந்தவங்களாம் தளபதியாடா? எடப்பாடி பழனிசாமி என்னதுக்கு தருவார்? அவர்கிட்ட போய் ஐயா எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் உங்கள் ஆட்சிக்காக அணிலா உழைச்சோம், என் தெய்வமே, என் கடவுளை, என் படத்தை மட்டும் விடலன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு நிற்கிற தளபதியா?
தளபதினா சண்டை செய்யணும். அவரு நாங்கள் சிறை செல்லவும் தயார். யார் இவர்? ஆதவ் அர்ஜுன். நீ கண்டிப்பாக அமலாக்கத்துறை வழக்கில் ஜெயிலுக்கு போவ, வருமானத்துறை வழக்கில் ஜெயிலுக்கு போவ, இல்லை போலி லாட்ரி வித்த வழக்கில் ஜெயிலுக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அமலாக்கத்துறை ரைடு வந்திருக்கு, வீட்டுக்கு வந்திருக்கு, வருமானத்துறை ரைடு வந்திருக்கு, அதுக்கு வேணால் ஜெயிலுக்கு போக வாய்ப்பு இருக்குது. மண்ணுக்காக மக்களுக்காக என்ன மண்ணுக்காக மக்களுக்காக இவர் போராடி ஜெயிலுக்கு என்ன தெரியும் உங்களுக்கு? ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டீமை வச்சுக்கிட்டுலாம் கல்யாணம் பண்ணலாம், காது குத்து பண்ணலாம், அரசியல் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலினை முன்னிறுத்தி திமுக, எடப்பாடியை முன்னிறுத்தி அதிமுக, மோடியை முன்னிறுத்தி பாஜக, இப்போ விஜயை முன்னிறுத்தி தவெக. ஆனால் மக்களை முன்னிறுத்தி, மக்கள் பிரச்சனைகளை முன்னிறுத்தி, மக்கள் படுகிற அவலங்களை, மக்களுக்கு நடக்கிற அநீதிகளை, அடக்குமுறைகளை, மக்களுடைய இன்னல்களை, எழுபது ஆண்டுகள் ஆட்சியினுடைய துரோகங்களை, ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுக்காங்கிற இந்த மக்கள் விரோத இந்த ஆட்சியினுடைய தவறுகளை முன்னிறுத்தி நாம் தமிழர் கட்சி. இந்த நாளும் தலைவர்களை முன்னிறுத்தது, இது தத்துவத்தை முன்னிறுத்தது. களம் தான் முடிவு செய்யணும், மக்கள் தான் முடிவு செய்யணும். மக்கள் இதை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறான். யோ என்னையா இது ஒரு அரசியலாயா? எழுபது வருஷமா இந்த குப்பையை தான் கட்டி ஆண்டோம், திருப்பி இப்பவும் அதே ரசிக மனப்பான்மை, அதே செல்ஃபி அரசியல். I love T V K, I love Vijay, I love தமிழ்நாடியா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.